V M Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்தி. உலகம்: ஈரானிலிருந்து நேபாள நாட்டினர் மீட்பு, இந்தியாவுக்கு நேபாள அரசு நன்றி. ஈரானில் உள்ள குடிமக்களை மீட்கும் இந்தியாவின் ஆபரேஷன் சிந்து நடவடிக்கைக்கு நேபாள அரசு நன்றி நன்றி தெரிவித்துள்ளது. ஈரானில் இஸ்ரேல் தீவிர தாக்குதலை முன்னெடுத்துள்ள நிலையில் அந்நாட்டில் இருந்து முதல் கட்டமாக நூற்றி பத்து மாணவர்கள் மீட்கப்பட்டனர். ஈரானில் இருந்து நில எல்லை வழியாக ஆர்மீனியாவுக்கு வந்த மாணவர்கள் அந்நாட்டு தலைநகர் ஜெரவானில் இருந்து கடந்த புதன்கிழமை விமானம் மூலம் தில்லிக்கு அழைத்து வரப்பட்டனர். ஈரானில் சுமார் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் வசிக்கின்றனர். இதில் பாதி பேர் மாணவர்கள் ஆவர். ஈரானில் மருத்துவம், தொழில் படிப்புகளை அவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் தொடர்ந்து இந்தியர்களை அங்கிருந்து தாயகம் அழைத்து வரும் நடவடிக்கைகளில் மத்திய அரசு ஈடுபட்டுள்ளது. இதற்கு ஆபரேஷன் சிந்து என பெயரிடப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக நேபாளம் மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளின் அரசுகள் விடுத்த கோரிக்கைகளை ஏற்று ஈரானில் சிக்கியுள்ள அந்நாட்டு குடிமக்களையும் இந்தியா மீட்டு அழைத்து வரும் என கூறப்பட்டுள்ளது. இதனையடுத்து இந்தியாவுக்கு நேபாளம் நன்றி தெரிவித்துள்ளது. இது குறித்து நேபாள வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஆர்சு ராணா தேபா கூறியிருப்பதாவது: ஈரானிலிருந்து நேபாள நாட்டினரை வெளியேற்றும் பணிகளில் உடனடியாக உதவிக்கரம் நீட்டிய இந்தியாவுக்கு நன்றி. இதற்காக வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். நேபாளம் இந்தியா உறவுகளை வலிமையை பிரதிபலிக்கும் ஒரு நடவடிக்கையாக நடவடிக்கையாக இந்தியாவின் இந்த உதவி நடவடிக்கை அமைந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். நன்றி.